தெபொராள் இஸ்ரவேல் ஜனங்களை தலைமை தாங்கிய ஒரே ஒரு பெண் நியாயாதிபதி. மிகப்பெரிய ஒரு பொறுப்பை தேவன் தெபொராளிடம் கொடுத்தார். மோசே யோசுவாவை போல இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த தேவனால் பயன்படுத்தப்பட்டவள். அவள் எப்ராயிமின் மலைநாட்டில் பேரீச்ச மரத்தின் கீழ் வாழ்ந்து வந்தாள். அங்கே அவள் நீதிமன்றமும் நடத்தினாள். பைபிள்ல தெபொராள் மிகவும் பிரபலமான பெண். இஸ்ரவேலின் 4வது நியாயாதிபதி, தீர்க்கதரிசியாகவும் இருந்தாள். லபிதோத்தின் மனைவி. தெபொராள் என்றால் தேனி என்று அர்த்தம். மிகவும் தைரியமானவள், ஞானமுள்ள பெண், தேவன் மீது மிகுந்த பக்தி வைராக்கியமும் விசுவாசமும் கொண்டவள். மக்களுக்கு உண்மையுள்ள நீதிபதியாகவும் நல்ல தலைவியாகவும் வாழ்ந்தாள். அவள் ஒரு வலிமை மிக்க இராணுவ தளபதியாகவும் செயல்பட்டாள். தேவனை ஆராதிக்கும் இருதயம் கொண்டவள். மற்றவர்களை கர்த்தருக்குள் உற்சாகப்படுத்தினவள். தேவ ஜனங்களுக்கு தாயாக எழும்பினவள். மக்களுக்கு வழக்குகளை தீர்ப்பதில் நீதியுடனும் ஞானத்துடனும் செயல்பட்டவள். யுத்தத்துல கர்த்தர் ஜெயத்தை தந்தபோது அந்த மகிமையை கர்த்தருக்கே செலுத்தி ஆண்டவரை ஆராதித்தவள். மனத்தாழ்மையாக நடந்து கொண்டவள். இஸ்ரேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து பாகாலை வணங்க தொடங்கின போது தேவன் அவர்களை கானானிய எதிரிகளிடம் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை 20 வருஷம் ஒடுக்கினார்கள். இஸ்ரவேல் இராணுவத்தை விட கானானிய இராணுவம் அதிக பலமுடையதாக இருந்தது. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை விடுதலையாக்க இந்த நேரத்துல தான் தெபொராளை அழைத்தார். எதிரியின் படை வலிமையானதாக தோன்றினாலும் தெபொராள் பயப்படாம தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள், துணிச்சலுடன் செயல்பட்டாள். கானானியர்களை வெல்ல இஸ்ரவேலின் இராணுவ தலைவன் பாராக்கை அழைத்து எழுப்புதல் தீயை பற்ற வைத்தாள். தயக்கத்துடன் இருந்த பாராக்கை தேவ வார்த்தையை கொண்டு அவன் விசுவாசத்தை தட்டி எழுப்பினார். கர்த்தர் யுத்தத்தில் ஜெயத்தை தருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். ஜனங்கள் வழி தப்பி போன பிறகும் அவர்களை கர்த்தருக்கென்று வாழ வழி நடத்துவதில் தெபொராள் சோர்ந்து போகாம உறுதியுடன் இருந்தாள். தன் மக்களை விட்டு கொடுக்காம தன் தேவனுக்கும் தன் தேசத்திற்கும் உண்மையுடன் சேவை செய்தாள். தெபொராளின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இஸ்ரவேலின் சிறிய படை எதிரிகளை வென்றது. கர்த்தர் யுத்தத்தில் ஜெயம் தந்தார். தெபொராளின் வாழ்க்கை கர்த்தர் மேல நாம நம்பிக்கை வைத்து அவருடைய திட்டங்களில நாம் அடி எடுத்து வைக்கும்போது தேவன் எப்படி நம் வாழ்வில் கிரியை செய்வார் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்ய அழைக்கும் போது அது கடினமான காரியமா இருக்கலாம், அல்லது சாத்தியமற்ற சூழ்நிலைகளில நீங்க இருக்கலாம். தேவன் உங்களை அழைக்கும் போது அவர் உங்களுக்கு உதவி செய்வார். வழியே இல்லாத இடத்திலும் அவர் வழியை உருவாக்குவார். அவர் வார்த்தை மட்டும் விசுவாசித்து அழைத்தவர் நடத்துவார் என்று தெபொராளை போல விசுவாசத்துடன் எழும்புவோம். எல்லா யுத்தங்களிலும் அவர் முன்னின்று நமக்காக யுத்தம் செய்து ஜெயம் தருவார். ஆமென்.